வணக்கம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 17 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் வடகடலோரம் நெருங்கி கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிக்கு வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி தற்பொழுது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் வழியாக, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் வழியாக, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக, கோடியக்கரை முனை, அதிராம்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக வட இலங்கை வழியாக வங்கக்கடலுக்கு பயணிக்கிறது. அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் வழியாகவும் குறைவான நீராவி காற்று பயணிக்கிறது. ஆனால் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய நீலகிரி, ஈரோடு வழியாக இந்த வடமேற்கு வெப்ப நீராவி நுழையாத காரணத்தினாலே இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவு பரப்பில் குறைந்திருக்கும், அளவில் குறைந்திருக்கும். அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்திற்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே இருக்கும். கவலைப்படாதீர், இன்றைக்கு மட்டும்தான் இப்படி. நாளை அதாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் அதனை ஒட்டியுள்ள தென்காசி மாவட்டத்திற்கும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை அதாவது 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கும் நாளைக்கும் பெய்யவில்லை என்றாலும் கவலைப்படாதீர், ஒதுக்கி கொண்டிருந்தாலும் கவலைப்படாதீர். குறிப்பாக ராதாபுரம் காற்று பகுதி, ஆரல்வாய்மொழி காற்று பகுதி, ஆரியங்காவு காற்று பகுதி எல்லா பகுதிக்குமே வரக்கூடிய 19ஆம் தேதி திங்கட்கிழமை கனமழை கொடுக்க இருக்கிறது. அதாவது ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர் வழியாக நுழையக்கூடிய காற்று, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், கோயமுத்தூர், திண்டுக்கல், மதுரை, தேனி வழியாக நுழையும் காற்று விருதுநகர், ராமநாதபுரம் வழியாக தூத்துக்குடி மாவட்டத்தோட விளாத்திக்குளம் வழியாக நுழைந்து விளாத்திக்குளத்துக்கு மட்டும் நாளைக்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம், ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஆனால் திங்கட்கிழமையோட வழித்தடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாடு, குடகு, பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம் மற்றும் கோழிக்கோடு, கோட்டயம் வழியாக, அப்படியே பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் வழியாக மேற்கு திசையிலிருந்தும் வடமேற்கு திசையிலிருந்தும் காற்று நுழைந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டம் வழியாக வெப்ப நீராவி காற்று பயணித்து வரக்கூடிய 19ஆம் தேதி திங்கட்கிழமை மதியத்திலிருந்து, திங்கட்கிழமை மதியம், மாலை, இரவு நல்ல மழை காத்திருக்கு. ஆனால் அங்கே நள்ளிரவு அதிகாலையில் இருக்காது, மதியம் மாலை இரவு தான், முன்னிரவு தான் இருக்கும். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமையும் மதியம் மாலை இரவு 100% உறுதியாக திங்கட்கிழமை கனமழை காத்திருக்கு. 19ஆம் தேதி திங்கட்கிழமை கனமழை காத்திருக்கு. ஆனால் இந்த மாவட்டம் தாங்க குறைவான மழை பெய்யுன்னு சொன்னோம், திருநெல்வேலியோட ராதாபுரம். அது திங்கட்கிழமை மட்டும்தான் தெரியுது. ஆனால் செவ்வாய்க்கிழமை இருக்குமான்னு தெரியல. ஆனால் தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய 23ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை சாரலாக தொடங்கி பருவமழை ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் 24, 25ஆம் தேதி தொடங்கி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகுது. குற்றால அருவியில் நீர்வரத்தை கொடுக்க போகிறது. அதேபோல் அனைத்து அணைகளும் நீர்வரத்து கூடி அணைகளை கணிசமாக மட்டத்திற்கு இந்த மாத இறுதி 10 நாள் நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இறுதி நாட்களில் இறுதி ஒரு வாரம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது அணைகளுக்கு. அதே போல் முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலை மாதங்களில் நிறைய மழைப்பொழிவை அணைகளுக்கு கொடுத்து ஜூலை இறுதிக்குள் எல்லா அணையுமே நிரம்பிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இன்றைக்கு மழை வாய்ப்பு குறைவு, ஒரு சில இடங்களில் இருக்கும். நாளைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதிக்கு மட்டும் இருக்குது. திங்கட்கிழமை பரவலாக இருக்குது எல்லாரிடக்கும். செவ்வாய்க்கிழமை மீண்டும் உள்ளே மட்டும் ஆங்காங்கே இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் சாரல் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு இணைந்திருங்கள். நன்றி.